இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய யோகாம்பாள் மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ருசிக்கலாம் வாங்க சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். நம்மளை ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் ஒவ்வொரு கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த சன்னிதானத்துடைய சிறப்புகளையும் அந்த சன்னிதானத்துக்கு ரிலேட்டடான பிரசாதங்களையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கு ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கனகபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த ஆலயத்துடைய சிறப்பை நம்ம அம்மா கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ அம்மா இன்னைக்கு வந்து இந்த முகையூரில் இருக்கக்கூடிய இந்த கனகபுரீஸ்வரர் கோயில் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
கனகம் அப்படின்னாலே தங்கம், ஸ்வர்ணாம்பிகை அப்படின்னாலும் தங்கம். அவ ரெண்டு பேரும் பேர்லேயே அவ்வளோ மேட்சிங்கோட இருந்துருக்கா. நம்ம இன்னைக்கு என்ன அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், வரப்போகிற 23ஆம் தேதி அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியைக்கு எல்லாரும் தங்கத்தை பற்றி தான் அது பண்ணிக்கணும்னு நினைப்பா.
ஆமாம். ம்
நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறது வந்து ஸ்வர்ண காமாட்சி பற்றி, பங்காரு காமாட்சி பற்றி. பங்காரு அப்படின்னா தெலுங்குல ஸ்வர்ணம்னு அர்த்தம்.
ம் ம்
ஸோ அதில் ஸ்வர்ண காமாட்சின்னு சொல்லலாம், பங்காரு காமாட்சின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ ரொம்ப விசேஷமான ஒரு சுவாமி. ஆக்சுவலி இது வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அம்பாள் வந்து உங்களுக்கு காஞ்சிபுரத்தில் தான் இருந்திருந்தா, உற்சவ காமாட்சியாக இருந்திருந்தா. வருஷா வருஷம் அவளுடைய கல்யாணம் வந்து ஏகாம்பரநாதரனோடு நடக்கிறச்சி அந்த கல்யாணத்தும் போது மட்டும் காமாட்சி கோயிலேருந்து புறப்பட்டு போய் ஏகாம்பரேஸ்வரர் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருந்தா. இந்த முகலாயர்களுடைய ஆட்சி வந்தபோது நிறையா ஸ்வர்ணத்தில் ஆகியிருந்த காமாட்சி அப்படிங்கிறதுனால இவளை காவந்து பண்ணணும்னு ஒரு முடிவெடுத்து, அந்த அதாவது அந்த நாள்லலாம் டிரான்ஸ்போர்ட்லாம் கிடையாது, எல்லோரும் நடந்தே தானே வந்தாகணும்.
ஆமாம்.
ஸோ அவளை காஞ்சிபுரத்துலேருந்து எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல தஞ்சாவூரில் வந்து அதை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கே அவளுக்கு 300 வருஷத்துக்கிட்ட ஆச்சு.
அப்பா.
ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு கிராமத்துலேயும் ஒரு 4-5 வருஷம், ஒரு 4-5 வருஷம் இருந்து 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 அதுவும் வந்து அவளுக்கு மேலே வந்து இது ஸ்வர்ணம்னு தெரியக்கூடாதுன்றதுக்கோசரம் அது மேலே வந்து கருப்பான ஒரு இதெல்லாம் பூசி, அதுவும் திருவாரூர்லலாம் அவர் இருந்த பீரியடில் தான் கர்நாடக இசைக்கு மும்மூர்த்திகள் தியாகராஜர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசுவாமி தீட்சிதர் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதில் சியாமா சாஸ்திரிகள் இந்த பங்காரு காமாட்சியை பற்றின நிறைய பாடல்கள் பாடியிருப்பார். அதில் ரொம்ப விசேஷமான ஒரு பாடு அம்ப காமாட்சி ஸ்வரஜித்தி பாடியிருக்கார் பைரவியில். அது ரொம்ப விசேஷம். எந்த கச்சேரியிலுமே அது எல்லாரும் பாடக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். இந்த காமாட்சி இங்கேருந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறமா அந்த காமாட்சிக்கு வந்து தினப்படிக்கு அபிஷேகம் நடக்குமான்னு கேட்டேன்னா தினப்படிக்கு கிடையாது. வருஷத்தில் அவளுக்கு 11 அபிஷேகம் தான் நடக்கும்.
ஓ, ஓகே.
ஃபுல்லாக தங்கத்தாலேயே ஆன காமாட்சி ஒரு வருஷத்தில் அந்த நவராத்திரி 11 நாளும் 10 நாளும் நடக்கும். அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்தன்னைக்கு ஐப்பசி பூரம் அப்படின்றது அவளுடைய பிறந்த நாள் அப்படின்னு, காமாட்சியோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். எந்த காமாட்சியை நீங்கள் பார்த்தாலுமே ரொம்ப விசேஷம். அதாவது காஞ்சிபுர காமாட்சிகிட்ட வந்து பிலத்வாரம்னு ஒன்று உண்டு. இந்த பிலத்வாரத்தில் வந்து பால் வந்து அவ்வளோ ஆயிரம் ஆயிரமாக லிட்டர் அபிஷேகம் பண்ணுவாள். அந்த பால் எங்கே போய் சேர்றதுனே தெரியாது. அந்த பிலத்வாரம்லாம் அந்த ஐப்பசி மாதம் அந்த பிலத்வாரம் வழியாக தான் அவள் வந்தா அப்படிங்கிறதுனால அந்த ஐப்பசி மாதம் பூர நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அதுக்கு அடுத்தாப்புல இன்னும் ஒரு நாள் ரெண்டு அந்த ஒரு டோட்டலாகவே 11 நாளைக்கு மேலே அவளுக்கு அபிஷேகம் கிடையாது. இந்த மும்மூர்த்திகள் இதை பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன். அதில் சியாமா சாஸ்திரிகளும் பாடியிருக்கார், முத்துசுவாமி தீட்சிதரும் பாடியிருக்கார், நவாவர்ண மாளிகைன்லாம் அவர் பாடியிருக்கார். அதெல்லாம் ரொம்ப விசேஷமாக காமாட்சியை பற்றின இதுதான் முத்துசுவாமி தீட்சிதர் பண்ணியிருக்கிறது. அதே மாதிரி சியாமா சாஸ்திரிகள் வந்து அம்பாளை பற்றின, நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்வரஜித்தி பாடாத வாக்கியக்காராலே இருக்க மாட்டா, அவ்வளோ விசேஷம் அந்த ஸ்வரஜித்தி.
ஆ ஆ
இன்ஃபேக்ட் நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி நான் என்னோட மனசுலேயுமே ரீங்கரிச்சுட்டே இருந்தது அந்த பைரவியில் வந்து ஒரு அப்படி ஒரு இது கேட்க முடியுமானா, அது அந்த காலத்தில் ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு பாட்டா அப்படின்ற மாதிரி அவாள்லாம் வந்து ஒரு பெரிய மகான்கள். அவள் எல்லாருக்கும் நம்ம இது பண்ணிப்போம். அதே மாதிரி எல்லாரும் வந்து இந்த அக்ஷய திருதியைக்கு வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பேன். தங்கம் வாங்கினேன்னா அதில் வந்து ஒரு பெரிய இதுவே கிடையாது. வெள்ளை பண்டம் தானம் பண்ணணும், அதுதான் ரொம்ப விசேஷம். வெள்ளை பண்டம்னா எதை மாமி நாங்கள் தானம் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பால் முடிஞ்சால் பாலை கொடுங்கோ, இல்லை இந்த கோடைக்கு ஏற்றது நல்ல ஒரு மோர், நீர் மோர் நிறையா நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கலாம். இது எதுவுமே எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரே ஒரு முழம் மல்லிப்பூ வாங்குங்கோ, சின்ன சின்ன பிட்டாக அதை கட் பண்ணி ஒரு 10 பொம்மநாட்டிகளுக்கு அது கொடுங்கோ.
என்னமான வெள்ளை பண்டம் நம்ம வந்து தானம் பண்ணுறது தான் விசேஷம். அதில் உப்பு கொடுக்கலாம், சர்க்கரை கொடுக்கலாம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் கொடுக்கலாமே விட நீங்கள் வாங்கிறதுங்கிறத விட கொடுக்கறது தான் இந்த நாளில் பெரிய விசேஷம். நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு இன்னும் இன்னும் அக்ஷய பாத்திரமாக அது வளர்ந்துட்டே இருக்கும். இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினேன்னா தங்கக்காரனுக்கு நிறைய வளரும், இல்லைன்னு சொல்ல. பட் நமக்கு வளர்ச்சி வரணும், நம்ம நாட்டில் நம்ம வீட்டில் எல்லாருக்கும் சுபிக்ஷமாக இருக்கணும், நல்லா எல்லாம் செழிச்சு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து எல்லாருக்கும் வெள்ளை பண்ணுறது தானம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பான ஒரு இதுவாக இருக்கும்.
ஓகேம்மா. ஸோ ரொம்ப சந்தோஷமா. ஸோ அது இந்த அக்ஷய திருதிக்கு கண்டிப்பாக இந்த கண்டென்ட் பார்த்தவங்க எல்லாருமே நிச்சயமாக வந்து வெள்ளை பொருள் வந்து தானம் கொடுப்பாங்கன்னு நினைக்கலாம்.
கண்டிப்பாக.
தேங்க்யூம்மா. ஓகே, ஸோ அம்மா இன்னைக்கு வந்து ரொம்ப அழகாக ஒரு கதை வந்து சொன்னாங்க. அதுவும் அக்ஷய திருதி பற்றியும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. ஸோ இந்த செக்மெண்ட் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த அக்ஷய திருதியை ரிலேட்டடாக அம்மா ஒரு பிரசாதம் செஞ்சு கொடுக்க போகிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ அம்மா, நீங்கள் வந்துட்டு ஒரு பிரேக்குக்கு முன்னாடி அம்மன் பற்றின சொர்ணாம்பிகை பற்றின விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக சொன்னீங்க. அண்ட் நிச்சயமாக சொல்லி ஆனால் எல்லாருமே வந்து <laughs> நீங்கள் சொன்னால் அப்படி கோல்டு தான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க.
ஆமாம், பிரசாதம்
ஸோ இன்னைக்கு நீங்கள் என்ன பிரசாதம் செஞ்சு தர போறீங்கம்மா?
அம்பாளுக்கான பிரசாதமாக நம்ம வந்து சுவாமி அம்பாள் எல்லாருக்குமே வெள்ளை நிறத்தில் தான் இன்றைக்கி இது பண்ணணும். நம்ம வந்து இன்னைக்கு ஷீரா அன்னம், ஷீரம்னா பால், பால் சேர்த்து அன்னம், அதை பண்ணி நிவேத்தியம் பண்ண போகிறோம். அன்றச்சே ஃபர்தராக பாக்கியெல்லாம் பேசலாம்.
ஓகேம்மா.
1 கப் அரிசிக்கு 4 கப் கிட்ட பால் விட்டுட்டு அதில் இன்னும் 2 கப் தண்ணியை விட்டு குக்கரில் நல்லா 2 விசில் வாங்கி தண்ணியும் விட்டு குழச்சலாக சாதமாக ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 லிட்டர் பாலை கடாயில் விட்டு அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் வெடித்த சாதத்தை அதில் சேர்த்து இன்னும் நல்லா குழச்சலாக அந்த பாலோடு சேர்ந்து அது வரா மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் 1 கப் அரிசிக்கு 2 கப் சர்க்கரை அதில் போட்டு நல்லா சர்க்கரையும் கரைஞ்சி கொதிச்சதுக்கு அப்புறமா ஏலக்காய் பொடி 1/2 டீஸ்பூன், பச்சை கற்பூரம் ஒரு சின்ன பீஸ் சேர்த்து இன்னொரு ஒரு கடாயில் நெய் விட்டு அதில் முந்திரி திராட்சை வறுத்து அதில் சேர்த்துருங்கோ. அப்புறம் நல்லா கலந்து எடுத்து வச்சேன்னா சொர்ணாம்பிகைக்கு ஷீரா அன்னம் தயார். ஸோ பால் கொடுப்பா. ஆல்ரெடி 1 கப் அரிசியை வந்து நான் ஒரு 3/4 லிட்டர் பாலில் குக் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். இதில் ஒரு 1/2 லிட்டர் விடுறேன். இது அப்புறமா விட்டுக்கலாம். சாதம் மட்டும் கொடுங்க. இது நல்லா அது மாதிரி ஒரு கப் ரைஸ்னால் 4லேருந்து 5 கப்பு கிட்ட பால் விட்டுருங்கோ. அதுக்கப்புறம் 2 கப் தண்ணியும் விட்டுருங்கோ. நல்லா குழச்சலாக அது மாதிரி ஆக்கிடணும். எவ்வளோ விசில் விடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் 2 விசில் நல்லா விட்டுடுங்கோ. அப்புறம் சிம்மில் வச்சுருங்கோ. ஒரு விசில் வந்ததும் அணைச்சிருங்கோ. சரியாயிடும். அப்படியே அக்ஷய திருதியை அப்படிங்கிறது இன்னொரு இது சொல்லணும்னா, பாண்டவாளுக்கு வந்து வனவாசத்தில் இருக்கிறது கிருஷ்ணரால் அக்ஷய பாத்திரம் கொடுக்கப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாள்.
ஓகே.
அக்ஷய பாத்திரம் அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்குலாம் தெரியும். அதுலேருந்து என்ன நினைக்கிறாளோ அது வளர்ந்து வளர்ந்து வந்துட்டே இருக்கக்கூடியது.
ம் ம்.
ஸோ அது கிருஷ்ணர் அவளுக்கு கொடுத்தது, அவளை சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வரவா எல்லாருக்கும் அதுலேருந்து சாப்பாடு போடுறதுக்கோசரம் அதை கொடுத்தா. அது வந்த கிடைச்ச நாள் அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லுவா.
ஓகே.
அந்த நாளில் நம்ம என்ன செய்கிறோமோ அது வளரும் அப்படின்றது தான் அர்த்தம்.
சரி. ம்.
அது அதுக்குன்னு நம்ம தங்கம் வாங்கினா வருஷம் ஃபுல்லாக தங்கம் வாங்கிட்டே இருக்க முடியுமா?
ஓகே. <laughs>
நிறைய பேர் வந்து கடனை வாங்கியாவது போய் ஒரு அரை கிராம் தங்கம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு போய் வாங்குவா.
ஆ. ம்.
இதுலெல்லாம் கிடைக்கிற புண்ணியத்தை விட கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மோர் கொடுங்கோ இல்லை பூ கொடுங்கோ, இதில் எல்லாமே கிடைக்கும். சர்க்கரை கொடுக்கலாம், உப்பு கொடுக்கலாம். உப்பு வாங்கிறது ரொம்ப விசேஷம்.
ஓகே.
தங்கம் வாங்குற அளவுக்கு விசேஷம் நீங்கள் உப்பு வாங்குறது.
ம் ம். ஓகே.
நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், நம்ம பேசிகிட்டு இருந்தது வந்து ஸ்வர்ண காமாட்சி, பங்காரு காமாட்சியை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ம். ஆமாம்.
இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் நான் அங்கே உங்களுக்கு சொல்லத்துக்கு விட்டு, அதாவது நான் இங்கே சொல்லணும் அப்படின்றதுனால தான் அங்கே அதை வச்சுட்டு இருந்தேன் பேலன்ஸ்.
ஓகே. ம் ம்.
என்னன்னு கேட்டேன்னா, பங்காரு காமாட்சி கிட்ட என்ன இதுனாலும், அதாவது காஞ்சிபுரத்தில் மகாபெரிவாளுக்கு ஜெயந்தி அப்படின்னா முதல் அங்கேருந்து பிரசாதம் வரும். உள்ளூர் காமாட்சியோட பிரசாதத்தை கூட அப்புறம்தான் ஸ்வீகரிச்சுப்பா. பங்காரு காமாட்சி இது வரத்துக்கு லேட் ஆனால் கூட வெயிட் பண்ணுவாள்.
ஓ! ஓகே.
இது வந்து உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, நான் சின்ன குழந்தையா இருக்கிறதே பார்த்துருக்கேன்.
<laughs>
ஆனால் இது வந்து அவ்வளோ முக்கியம் இதுவா அப்படின்றதுலாம் அந்த வயசுல தெரியாது.
ம். ஓகே.
அப்புறம் அப்புறம் அது எனக்கு தெரிய வந்தது. நேற்றுக்கு போயிருந்த போது காமாட்சியை நல்லா தரிசனம் பண்ணினோம். நல்ல ஒரு தரிசனம். அட் the same time இந்த ருத்ராட்ச மாலை கிடச்சிது எனக்கு.
ஆக்சுவலாக நான் கேட்கணுன்னு இருந்தேன், என்னது இதுமா புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
இனிமே யோகாம்பால இந்த மாதிரி அட்டையரோட பார்க்கலாம். இனிமே நோ மோர் நெக் பீஸ்.
அப்படியா? ஸோ அப்போ பாம்பேல போய் வாங்கலை இனிமே.
ஏன்னா இது வந்து கிடைக்குமான்னு நான் ஏங்கினது போக நேற்றுக்கு வந்து எனக்கு ருத்ராட்ச மாலை கிடச்சிது. மகாபெரிவா பாதத்தில் வச்சுட்டு அங்கேயே கொஞ்ச நாழி ஜபம் பண்ணிட்டு இருந்துட்டு கழுத்தில் போட்டுன்னு வந்துட்டு, அதாவது ருத்ராட்சம் பொமநாட்டிகள் போட்டுக்கலாமா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கும் நிறைய பேருக்கு.
ம்.
தாராளமாக அணிஞ்சிக்கலாம், இதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. ஒரே ஒரு இதுதான், சின்ன இதுதான் நான் சொல்லுவேன். அதாவது நீங்கள் ஸ்நானம் பண்ண போகிறேன்னா கூட இருக்கலாம், ரெஸ்ட் ரூம் போகிறேன் அப்படின்னா கழட்டி வச்சுட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு கை காலெல்லாம் அலம்பின்னு திருப்பி போட்டுடலாம்.
ஓகே.
அப்படி படுத்துக்கிறதே கூட உங்கள் மேலே இருக்கலாம். இதுக்கு எந்த விதமானதும் கிடையாது. அட் the same time எல்லோரும் கேட்கலாம், மாம்சம் சாப்பிட்லாமா, நான்வெஜ்லாம் எடுத்துக்கலாமான்னு. ருத்ராட்சம் போட்டுருக்கிறதே அதெல்லாம் முடியாது.
வெங்காயம் பூண்டு கூடிய மட்டும் எல்லாரும் ருத்ராட்சம் போட்டுருக்கிறதே சாப்பிடாதீங்க. ஆனால் பொம்மை நாட்டிகள் தாராளமாக அணிவிச்சுக்கலாம். இதில் எந்த விதமான இதுவும் கிடையாது, தாராளமாக அணிவிச்சுக்கலாம். இது அம்பாலே பார்க்க போனீங்கன்னா கழுத்தில் ருத்ராட்சம் போட்டுருப்போம் அப்படிங்கிறச்சி இது மேலுக்கு மட்டும்தான், இது ஃபீமேல் கிடையாது அப்படின்றது கிடையாது.
ம் ம் ஓகேம்மா.
இன்னும் கொஞ்சம் பாலோடு சேர்ந்து கொதிக்கணும்ப்பா.
ஓகேம்மா.
இதில் வந்து வெல்லம் போடலாமா அப்படின்னு கேட்பேன். வெல்லம் கம்ப்ளீட்டாக கொதிக்க விட்டு ஆற விட்டு எடுத்து வச்சு நீங்கள் இதில் விடலாம்.
ம்.
ஏன்னா பாலோடு சேர்த்து விடுறதே சம்டைம்ஸ் தெரியறதுக்கு சான்ஸ் இருக்குது.
சரிம்மா.
நம்ம இன்னைக்கு சர்க்கரை தான் போட போகிறோம்.
ம்
ஏன்னா வெல்லம் போட்டேன்னா இது ப்ரௌனாக மாறிடும்.
ம் ம்
ஸோ வெள்ளையாக தான் இருக்கணும் நைவேத்தியம்ன்றது. எல்லாரும் சொல்கிறதையும் நானும் சொல்வேன், காமாட்சி தான் பெரியவா, பெரியவா தான் காமாட்சி. இதில் வந்து ஏன்னா அவருடைய தெய்வத்தின் குரல் படித்தவா நிறைய பேர் இருப்பேன், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதில் வந்து சௌந்தர்ய லஹரி அப்படின்றதுக்கு உண்டான பாஷ்யம் எழுதியிருப்பா.
ம்
அம்பாளை பற்றின அத்தனை உணர்வு பூர்வமான ஒரு இது இல்லைன்னா அப்படி எழுதவே முடியாது. அவர் வந்து பெரிய மகான்.
ம் ம்
அவர் வாழ்ந்த காலத்தில் நம்ம இருந்திருந்துக்கோமே அப்படின்னு நினைக்கிறதே நமக்கு பெருமை. இந்த சௌந்தர்ய லஹரி ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் நான் வந்து சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன் மீனாட்சி, நான் ரொம்ப டிப்ரெஷன் பீரியடில் இருந்தபோது என்னை தூக்கி எழுப்பி நிறுத்தினது அந்த பாஷ்யம்தான்.
சூப்பர்மா. ம்.
அதில் சில ஸ்லோகங்களுக்கெல்லாம் அர்த்தங்கள் நம்ம படிக்கிறச்சு அப்படியே நம்மள அறியாமல் நம்ம கண்லேருந்து தண்ணி வழியும். அவ்வளோ ஒரு நல்ல இது. அந்த சௌந்தர்ய லஹரி பற்றின கதையை கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் அதையும் சொல்கிறேன், அதையும் வச்சிருக்கேன்.
சூப்பர். சூப்பர்மா.
ஆதிசங்கரர் வந்து அவருக்கோசரம் இதை எழுதலை, நமக்கோசரம் தான் அதை எழுதியிருக்காரு.
ம் ம் ம்
ஏன்னா அவருக்கு என்ன தேவை, அவருக்கு என்ன இது இருந்தது, ஒன்றுமே இல்லை. நம்ம மனுஷ ஜனங்களுக்கெல்லாம் கஷ்டங்கள்லாம் வருது, நம்மளாம் இவ்வளோலாம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதுக்கோசரம்லாம் தான் அதை வந்து அவர் நமக்கோசரம் இது பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இது ஜோராக ரெடி ஆகிடுதுப்பா.
ஓகேம்மா.
இதில் சுகர் போடலாம். சுகரோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் கொதிக்கும். எந்த கப்பில் அரிசி எடுத்துட்டேலோ அந்த கப்பால் 2 கப் சர்க்கரை.
ம்.
இது இந்த அடுப்பில் வச்சுக்கலாம். நெய் கொடுங்க. இதுக்கு நிறைய நெய் வேணும்னு அவசியம் இல்லைப்பா.
சரிம்மா.
ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டேன்னா போதும்.
ஸோ அதே மாதிரி அம்மா எனக்கு தெரிஞ்சதில் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு பிரசாதம் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா பிள்ளையார்லாம் அடுப்பில் பிடிச்சி வச்சு அப்படி ட்ரெடிஷ்னலாக தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அண்ட் சேம் டைம் நமக்கு வந்து ஒரு ஒரு பூஜை அப்போ நீங்கள் வந்து பிரசாதங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம நிகழ்ச்சியில் வந்து அதுவே ஒரு செக்மெண்ட்டாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அழகாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் சமையலுக்கும் ஆன்மீகத்துக்கும் நிறையா தொடர்பு இருக்குது.
கண்டிப்பாக உண்டு. அது சொன்னேன்னா அது சமையல்ல நானே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, சமைக்கிறதே நம்ம வந்து ஏதாவது ஒரு சுவாமியோட நாமா சொல்லிட்டு பண்ணினோன்னா அதோட வைப்ரேஷன் வந்து அந்த சமையல்ல இருக்கும்.
ஆ ம்
சாப்பிட்றவாளுக்கும் அது நல்லது, பண்றவா நமக்கும் அது நல்லதுன்னு நான் அதை சொல்லியிருக்கேன். ஆனால் நான் எப்பயுமே எல்லா இதுலேயும் சொல்கிறது தான், அவள் என் கையை பிடிச்சி எங்கே அழிச்சுன்னு போகிறாளோ அந்த இடத்துக்கு நான் போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான்.
ம் ம்
இதுவே நான் சாதாரண ஒரு யோகாம்பாளாக இருந்தவோ யோகாவாக இருந்தவோ அவ்வளோதான். இன்னைக்கு வந்து இங்கே கூட்டின்னு வந்திருக்கா அப்படின்னா அது அவளுடைய ஒரு இது இல்லாமல் நடக்காது. அடுப்பை அணைச்சிடுறேன். இது நல்லா வறுத்துட்டோம்.
ஓகே. ம்
கொஞ்சம் ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போடுறேன். இது என்னென்னா நாழி ஆக ஆக அணைச்சதுக்கப்புறம் கெட்டியாயிடும் அது அப்படி.
ம்
அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற கன்சிஸ்டன்சியில் அணைச்சிக்கோங்க.
சரிங்க.
பச்சை கற்பூரம் கொடுமா, ஒரு சின்னோண்டு பீஸ் எடுத்துட்டுருக்கேன். அடுப்பை அணைச்சிட்டேன். ஜோரான ஷீரான்னம் ரெடி ஆகிடுதுப்பா. இப்படி வெள்ளையாக இருக்கிறது தான் விசேஷம். ஸோ எல்லாருக்கும் அக்ஷய திருதியை வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கிறதுக்கு அந்த அம்பாள் மகாலட்சுமி அவளுடைய கருணா கடாட்சத்தை பொழியணும்.
தேங்க்யூம்மா.
இது கொதிக்க கொதிக்க இருக்கிறதுனால இந்த இதில் இருக்குது, ஆறினா ரொம்ப கெட்டியாயிடும்.
லிக்விடா.
ஸோ அக்ஷய திருதியைக்கான பிரசாதம்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா இந்த அக்ஷய திருதியை ரொம்ப சிறப்பாக வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். சொர்ணாம்பிகை பற்றின விஷயங்கள் சொன்னாங்க, கோவில் கூட்டிகிட்டு போனாங்க, அண்ட் பிரசாதம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அக்ஷய திருதியை அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து நமக்கு வந்து புரிய வச்சுருக்காங்க. ஸோ இந்த எபிசோட் வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
அண்ட் இந்த ஷீராலம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்ஸுக்கு முக்கியமாக இதை செய்யும் போதே அவங்க டெம்ட் ஆயிடுவாங்க.
ஆமாம்
அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. ஸோ I think இது கட்டியாகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜில் சாப்பிட்றது இன்னும் நல்லாயிருக்கும். என்னம்மா? எக்ஸலன்மா, செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம், அக்ஷய்க்கு நன்றி.
ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்ததுமா. Thank you so much.
தேங்க்யூம்மா.
Okay viewers, இன்றைக்கு அம்மா நமக்காக இந்த அக்ஷய திருதியை ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. அண்ட் அம்மா வந்துட்டு அக்ஷய திருதியை பற்றின நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தாங்க, பிரசாதம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த அக்ஷய திருதியில ரொம்ப அழகாக எல்லா வளங்களும் செல்வங்களும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சார்பாகவும் புதுயுகம் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.